தையர்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகள் தைத்துக்கொண்டிருந்தார் அவருடைய மகன் அருகிலிருந்து அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தான் தையர்காரர் ஒரு புது துணியை எடுத்தார் அதை அழகிய பழப்பழக்கும் தனது கத்திரிக்கோளால் துண்டுகளாக வெட்டினார் பின்னர் கத்திரிக்கோளை தன் கால் அருகே போட்டுவிட்டு துணியை தைக்கலானார் துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார் இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம் அப்பா கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது அழகானது அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள் ஊசி சிறியது மலிவானது ஆனால் அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே ஏன் என்று கேட்டான் நீ சொல்வது உண்மைதான் மகனே என்றார் தையற்காரர் கத்திரிக்கோள் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அதாவது பிரிப்பது ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது அவர் உருவத்தை வைத்து அல்ல நல்லதையே செய்வோம் நல்லவர்களாக வாழ்வோம்